தமிழ் நிலத்தில் வேட்டையாட வில்லை பயன்படுத்திய வில்லிகள் அல்லது வில்லாளிகள் என்ற மிக பழைய குடியினரே வன்னியர்கள் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் வன்னியரின் முக்கிய தொழிலாக வேட்டை தொழில் சங்க காலத்தில் இருந்து வந்திருக்கிறது என்பது பிற்கால சான்றுகளால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தவிர தமிழகத்தில் வேறு எந்த சமூகத்தாருக்கும் உரியதாக வில் குறிப்பிடப்படவில்லை. வில்லை குலக்குறியீடாக கொண்ட இந்த குழுவின் வழிவந்தவர்களே பின்னர் வில்லை குலச்சின்னமாக கொண்டிருந்த சேர மரபினர். சேர அரசர்கள் அக்கினி குலத்தைச் சார்ந்தவர்கள் என்பதை வில்லி பாரதம், திருவிளையாடற் புராணம், பேரூர் புராணம் ஆகியவையும் உறுதி செய்கின்றன. கம்பர் எழுதிய சிலை 70 என்ற நூலும் vanniyar அக்கினி குலத்தரசர் என்பதையும் அவர்கள் கையில் எடுத்த வில்லின் சிறப்பு பற்றியும் கூறுகிறது. சங்க காலத்தில் தகடூர் என்று பெயர் பெற்றிருந்த தருமபுரி பகுதியை ஆண்டு வந்த adiyamaan சேரரின் தம்பி என்று குறிப்பிடுகிறது தகடூர் யாத்திரை எனும் நூல். அவர்களும் வில் சின்னத்தையே பெற்றிருந்தமையால் அதியமான்களும் அக்கினி குலத்தில் உதித்த வன்னியர்களே என்பது உறுதியாகிறது. கொல்லிமலையை ஆண்ட மழவர்களும் சேரரின் கிளையினரே என்பதை valvil ஓரிக்கு ஆதன் ஓரி என்ற பெயர் இருந்ததிலிருந்து அறிய முடிகிறது. இவர்களும் வில் சின்னத்தையே பெற்றிருந்தார்கள். valvil ori மழவர்களில் தலை சிறந்த மன்னன். ஓரி வேட்டையாடும் போது வில்லினின்று புறப்பட்ட அம்பு ஓர் யானையை வீழ்த்தி புலியின் வாயை பிளந்து புள்ளிமானின் உடலை ஊடுருவி பின் ஓர் பன்றியை கொன்று அடுத்து மரத்தில் இருந்த உடும்பின் உடலில் தைத்து நின்றது என்று அந்த வில்லின் வலிமை பற்றி தமிழ் இலக்கியமான நற்றிணை பாடல் ஒன்று கூறுகிறது. padayatchi அல்லது வில்லிகள் எனப்படும் வில்லாளிகள் சோழர்கள் காலத்தில் பள்ளிவாழ் போர்ப்படையாக இருந்து பெரும் பணியாற்றியிருக்கிறார்கள். முக்கியமாக ராசேந்திர சோழன் கோசலம், வங்கம், உத்திராடம் போன்ற வடநாடுகளின் மீது படையெடுத்து பெருவெற்றியை பெற்று அங்கிருந்து கங்கை நீரை கொண்டு வந்தபோது வன்னியர்களின் பங்களிப்பே அதில் அதிகம் இருந்தது. இதனாலேயே அவர்கள் அதிகம் வசிக்கும் செயம்கொண்டம் பகுதியில் தன் வெற்றியின் நினைவு சின்னமாக கங்கை கொண்ட சோழபுரத்தை நிர்மாணித்தான் ராசேந்திர சோழன். சேரர், அதியர், கொல்லி விற்பன், ஓரி அல்லாது மலையமான்கள், ஓய்மான்கள், தொண்டைமான்கள் ஆகியோரும் வன்னியர்களின் முன்னோர்களே என்பதை அண்மை கால தொல்லியல் அகழாய்வுகள் மற்றும் கண்டுபிடிப்புகளால் தொல்லியல் அறிஞர் திரு நடன காசிநாதன் அவர்கள் மெய்ப்பட நிரூபித்துள்ளார்கள்.
வன்னியர்கள் ஆண்ட பரம்பரையினர் என்பதற்கு நமக்கு நிரம்ப சான்றுகள் உள்ளன. அந்த vanniyar சத்திரியர் என்றாலே அரசர். அந்த அரசர்களாக இருந்தவர்கள் தான் vanniyar. சேரர், மழவர், கொல்லிமழவர், மலையமான், ஓய்மான், பல்லவர். அதற்கு பிறகு kadavarayar என்று சேந்தமங்கலம் பகுதியிலே காடவராயர்களாக வன்னியர்கள் இருந்திருக்கிறார்கள். அதிலே கோப்பெருஞ்சிங்கன் என்பவன் சிறந்த அரசர். அதற்கு பிறகு sambuvarayar, இவர்கள் படவேட்டை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்திருக்கிறாங்க. அவங்க ராஜநாராயண சம்புவராயன் என்பவன் அதிலே சிறந்த மன்னன்.
அதற்கு பிறகு நமக்கு பாளையக்காரர்களாக இவர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். அதிலே பார்த்தீர்கள் என்றால் முகாசா பரூரில் இருந்த கச்சிராயர்கள், சிதம்பரத்தில் இருந்த பிச்சாவரம் சோழ மன்னர்கள், அதற்கு பிறகு உடையார்பாளையத்தில் இருந்த கச்சி நல்லப்ப காளாக்க தோழ உடையார் என்ற பட்டம் உடையவர்கள், அரியலூரில் இருந்தவர்கள் மழவராயர்கள், இப்படி பல பாளையக்காரர்கள் இந்த பகுதியிலே இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு நாம் தமிழகத்தினுடைய தென்பகுதிக்கு சென்றோம் என்றால் அங்கும் 5-6 வன்னிய பாளையங்கள் இருந்திருக்கின்றன. பாளையக்காரர்கள் அவர்களெல்லாம் நல்ல முறையிலே ஆட்சி செய்திருக்கின்றார்கள், சிறந்த முறையிலே ஆட்சி செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக நான் அந்த பாளையக்காரர்களை சொல்ல வேண்டும் என்றால் சிவகிரி பாளையக்காரர்கள், அழகாபுரி பாளையக்காரர்கள், 7000 பண்ணை பாளையக்காரர்கள், இந்த 3 பாளையக்காரர்கள் மிகச்சிறந்த நிலையிலே இருந்திருக்கிறார்கள். அதிலும் இந்த சிவபுரி பாளையக்காரர் அங்கிருந்த மறவர் பாளையக்காரர்களை விட உயர்ந்த அந்தஸ்திலே இவர் இருந்திருக்கிறார். அதற்கு ஆங்கிலேயர்கள் குறித்திருக்கின்ற அவர்களுடைய குறிப்புகளே நமக்கு சான்றாக அமைகின்றது. அதாவது இன்றைக்கு ராமநாதபுரம் அரசர்களாக இருந்த சேதுபதி மன்னர்களிடத்திலே அங்கு உள்ள மற்ற மறவ மன்னர்களும் ஆயினும் சரி, பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்மன் ஆயினும் சரி, பிறகு மராட்டிய மன்னர்களுடைய தளபதிகளாக யாராக இருந்தாலும் சரி, அங்கு சென்றார்கள் என்றால் அவர்கள் மன்னனுக்கு கும்பிட்டு கொண்டு நின்று கொண்டே பதில் சொல்ல வேண்டும், வணக்கம் செலுத்த வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் சிவகிரி மன்னர் அங்கு சென்றார் என்றால் அங்குள்ள சேதுபதி மன்னர் எழுந்து நின்று இவருக்கு வணக்கம் செலுத்துவாராம். இது நாம் சொல்லவில்லை, இது ஆங்கிலேயர்கள் தங்களுடைய குறிப்பிலே கொடுத்திருக்கிறான். நெல்சன் மேனுவல் என்ற நூலிலே இது குறிக்கப்பட்டிருக்கிறது.